நாம மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிற நம்மளோட நல்ல மனசு தான் இன்னைக்கு மிகப்பெரிய செக்யூரிட்டி பிரச்சனையா மாறி இருக்கு. இது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில நீங்க இருந்திருப்பீங்க இல்லையா? நீங்க ஆபீஸ் கதவை திறந்த உள்ள போகும்போது உங்களுக்கு பின்னால ஒருத்தர் ரெண்டு கையிலயும் நிறைய சாமானோட கஷ்டப்பட்டு வராரு. நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா அவருக்காக கதவை புடிச்சுப்பீங்க, சரிதானே? ஆனா நீங்க அப்படி உதவி செய்யற அந்த ஒரு நிமிஷம்தான் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி போட்டிருக்கிற செக்யூரிட்டியே காலியாகிறதுக்கு காரணமா இருக்கு. ஆமாங்க, அட்டாக்கர்ஸ் உங்களோட இந்த நல்ல குணத்தை தான் ஒரு ஆயுதமா யூஸ் பண்றாங்க. அவங்க சிஸ்டம் ஹேக் பண்ணல, நம்மளோட மனித நேயத்தை ஹேக் பண்றாங்க. சரி, இப்படி அனுமதி இல்லாம உள்ள வர்றதுல ரெண்டு வகை இருக்கு. டெயில் கேட்டிங், பிக்கி பேக்கிங். கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு முதல்ல பார்க்கலாம். டெயில் கேட்டிங்னா நீங்க கதவை திறந்துட்டு போனதும் உங்களுக்கு தெரியாமையே ஒருத்தர் உங்க நிழல் மாதிரி பின்னாடியே வர்றது. ஆனா பிக்கி பேக்கிங்க பாருங்க, அது இன்னும் ஒரு படி மேல. உங்க கிட்டயே வந்து கொஞ்சம் கதவை பிடிக்கிறீங்களான்னு கேட்டு உங்களையே ஏமாத்தி உள்ள வர்றது. சோ ஒண்ணுல உங்களுக்கு தெரியாம நடக்குது, இன்னொன்னுல உங்களை ஏமாத்தி நடக்குது. அப்படி வர்றவங்க பாக்குறதுக்கு வில்லன் மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி சாதாரண ஆளாதான் இருப்பாங்க. ஒரு டெலிவரி பாய் மாதிரி வரலாம், இல்லனா சிகரெட் பிடிக்க வெளியே போயிட்டு வர ஒருத்தர் மாதிரி, இல்லனா ரொம்ப நம்பிக்கையா ஒரு பெரிய எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி. நம்மளால சந்தேகமே பட முடியாத மாதிரி அவ்ளோ இயல்பா இருப்பாங்க. இது டெக்னாலஜிய தாண்டி நம்மளோட சைக்காலஜி சம்பந்தப்பட்ட விஷயம். யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல இருந்து நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? மத்தவங்களுக்கு உதவணும், மரியாதையா இருக்கணும்னு. இப்போ அந்த நல்ல குணத்தையே நமக்கு எதிரா திருப்பி விடுறாங்க.
உண்மையா சொல்லுங்க, ஒருத்தரை நிறுத்தி நீங்க யாருன்னு கேட்டு ஒரு மாதிரி சங்கடப்படுறதை விட, சரி யாரோ ஒருத்தரா இருப்பாங்கன்னு உள்ள விட்டுட்டு போறது தானே சுலபமா இருக்கு. இந்த ஒரு சின்ன தயக்கம்தான் மிகப்பெரிய பாதுகாப்பு மீறலுக்கு முதல் படி.
நம்ம மனசுக்குள்ள ஒரு செகண்ட் தோணும், இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லையேனோ. ஆனா அடுத்த செகண்டே, ச்சே, ஒருவேளை நமக்கு தெரியாத ஆளா இருக்கும், கேட்டா தப்பா நினைச்சுப்பாங்கன்னு தோணும். இந்த சந்தேகத்துக்கும் நம்ம எதுவும் செய்யாம போறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு நொடி கேப், அதுதான் மொத்தத்தையும் மாத்துது. இதை விட ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்மள சுத்தி 4 பேர் இருந்தா நம்ம பொறுப்பு இன்னும் குறைஞ்சிடுது. செக்யூரிட்டி இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க, IT department பாத்துப்பாங்கன்னு ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்க மேல பாரத்தை போடும்போது கடைசியில யாருமே அதை கவனிக்கிறது இல்ல. இதுதான் பார்வையாளர் விளைவுன்னு சொல்வாங்க.
இதுவரைக்கும் நாம பேசுனதெல்லாம் சும்மா தியரி இல்ல. நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் எவ்ளோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திருக்குன்னு சில உதாரணங்களை பார்க்கலாம்.
சமீபத்துல மியூனிக் ஏர்போர்ட்ல நடந்தது எடுத்துக்கோங்க. உலகத்திலேயே ரொம்ப பாதுகாப்பான இடம். ஆனா அங்க ஒருத்தர் டிக்கெட்டே இல்லாம 2 நாள்ல 2 வேற வேற ஃபிளைட்ல ஏறியிருக்காரு. எப்படின்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். அங்க இருந்த அதிகாரிகளுக்கு பின்னாடியே நடந்து போய். அவ்வளவுதான். ஹைடெக் செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் ஒரு சாதாரண மனுஷனோட தைரியத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. ஏர்போர்ட் மட்டுமில்ல, பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் மாதிரி ஒரு நாட்டிலே உச்சக்கட்ட பாதுகாப்பு இருக்கிற இடத்துல கூட இது நடந்திருக்கு. தடை செய்யப்பட்ட சில டிப்ளோமேட்ஸ் சாதாரண டூரிஸ்ட் மாதிரி உள்ள வந்து சரியான நேரத்துல கூட்டத்துல இருந்து பிரிஞ்சு ஒரு ஸ்டாஃப்க்கு பின்னாடியே நடந்து போய் செக்யூர் ஜோன்குள்ள போயிட்டாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுது? எவ்வளோ பெரிய பூட்டு போட்டாலும் மனுஷங்க தான் அதோட பலவீனமான சாவி. இந்த டெக்னிக் எல்லாம் புதுசு இல்ல. Catch Me If You Can படத்துல வர்ற ஃப்ராங்க் அபக்னேல ஞாபகம் இருக்கா? அவரு 1960கள்லயே இதெல்லாம் செஞ்சு காட்டியிருக்காரு. ஒரு பைலட் யூனிஃபார்ம், கொஞ்சம் தைரியம், இதை வச்சே எந்த ஒரு பாதுகாப்பான இடத்துக்குள்ளேயும் போயிருக்காரு. பல வருஷங்கள் கழிச்சும் இன்னிக்கும் அதே பழைய டெக்னிக் தான் வேலை செய்யுது.
சரி, ஒருத்தர் உள்ள வந்துட்டா என்ன பெருசா ஆயிட போகுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒருத்தர் உங்க இடத்துக்குள்ள வர்றது ஒரு முழு டிஜிட்டல் தாக்குதலுக்கு வழிவகுக்கும். அவங்க உங்க சர்வர் ரூம்ல ஒரு சின்ன பென் டிரைவை சொருகலாம். இல்லனா நீங்க லாக் பண்ணாம வச்சிருக்கிற கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணலாம். ஒரு திறந்த கதவு உங்க மொத்த கம்பெனி ரகசியத்தையும் திறந்து விட்டுடும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? பயப்படவே வேணாம், தீர்வு நம்ம கையில தான் இருக்கு. நாம ஒவ்வொருத்தரும் ஒரு ஹியூமன் ஃபயர்வாலா மாறணும். அது ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல, ரொம்ப சிம்பிள் தான். நீங்க யார்கிட்டயும் சண்டை போட வேணாம், முரட்டுத்தனமா நடந்துக்க வேணாம். இந்த 3 ஸ்டெப்ஸ மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல அவங்கள போக விடாம ஒரு புன்னகையோட நில்லுங்க. ரெண்டாவது, ரொம்ப மென்மையா வணக்கம், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லையே, நான் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலான்னு கேளுங்க. மூணாவது, வாங்க நான் உங்களை ரிசப்ஷனுக்கு கூட்டிட்டு போறேன், அங்க உங்களுக்கு உதவுவாங்கன்னு சொல்லி அவங்கள வழி காட்டுங்க. அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சது.
இது தனிப்பட்ட ஒருத்தர் செய்யறது மட்டும் இல்ல, இது ஒரு கம்பெனியோட கலாச்சாரமா மாறணும். ஒரு கார்டுக்கு ஒருத்தர் தான் உள்ள வரணும். வெளியாட்கள் பேட்ஜ் பளிச்சுன்னு தெரியணும். முக்கியமா ஒருத்தரை நிறுத்தி கேள்வி கேக்குறது தப்பு இல்ல, அது நம்மளோட கடமை, நம்ம விழிப்புணர்ச்சின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சின்னதா சந்தேகம் வந்தாலும் உடனே ரிப்போர்ட் பண்ண.
இறுதியா ஒன்னே ஒண்ணுதான். டெக்னாலஜி நம்மள ஓரளவுக்கு தான் காப்பாத்தும். நம்மளோட கடைசி பாதுகாப்பு நாம தான். அடுத்த முறை உங்களுக்கு பின்னால ஒரு கதவு மூடும்போது யோசிங்க, நீங்க பாதுகாப்பான பக்கத்துல இருக்கீங்களா, இல்ல உங்க ஒரு சின்ன தயக்கத்தால ஆபத்து உள்ள வர விட்டுட்டீங்களா? முடிவு உங்க கையில தான்.